எனக்கு ஒரு சந்தேகம், வந்த 2 நாள்ல வானதி எப்படி வளைச்சு போட்டான்?
உனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
எனக்கு தெரியாட்ட வேணாண்டா, உனக்கு தெரிஞ்சா சொல்ல, எப்படி மடக்கிட்டான்?
அதான்ப்பா சொல்ல போறேன். இவ வக்கீல் கான்பரன்ஸ்க்காக பாம்பே போனாலும் இல்லையோ, பாம்பே ஸ்டேஷன்ல இறங்கின உடனே டாக்ஸி அப்படின்னு கூப்பிட்டுருப்பா. இவன் டாக்ஸியோட வந்து நின்னு இருப்பான். இவளை கொண்டு போய் கோர்ட்ல விட்டுருப்பான். கோர்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பிக்கப் பண்ணிருப்பான். நான் சொல்றது நடந்திருக்கும். கரெக்ட் தானே?
கரெக்ட் தான்.
அது அவர் சொல்லணும்ப்பா.
ஹலோ, நீ சொன்னது கரெக்ட் தான். அது நடந்திருக்கு. ஆனா அதுக்கு மேல அது நடந்திருக்கு.
என்னது?
அதுவும் நடந்திருக்கு.
அப்பா,
இது என்னடா பண்றது?
சாஸ்திரிகளை கூப்பிட்டு நாள் பாரு.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா நடந்த காரியம் இருக்கே. ஏம்மா நோக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். கேஸ் கட்ட கையில எடுத்துண்டு போஸ் கொடுத்துண்டு மழையில மத்த குட்டிகளோட டான்ஸ் ஆடிட்டு வந்து நிக்கிறடி.
ஏதோ மனசு சந்தோஷத்துல.
மத மதன்னு வளர்ந்த பொண்ணுக்கு மழையில மனசு சந்தோஷம் தேவைதான், அது நோக்கு. ஆனா இப்ப அவஸ்தைப்படுறது நான் தானே. உன்னால நேக்கு ஒரு கேஸ்ன்னா போயிடுத்து.
ஏதோ நடந்தது நடந்துருது. இப்ப அதுக்காக என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
வேலையை விட்டு நின்னுக்க சொல்றேன்.
ஐயா என்னண்ணா?
அட உண்மை இல்ல ஓய், கொஞ்சம் கையில எள்ள போடுங்க, ஜலத்தை விடுங்க, குளத்துல விட்டுடுறேன். எள்ளும் தண்ணியும் இறைச்சாச்சு, உன்னை தலை மொழியாச்சு. இன்னையோட நீ வேலையை விட்டு நின்னுக்கோ.
சார், நீங்க ரொம்ப எல்லை மீறி பேசுறீங்க.
எல்லை மீறி பேசுறேனா? என்ன என்ன மிரட்டுறிய?
என் பொண்ணு உம்ம மிரட்டாம வேற யார மிரட்டுவா?
உங்க பொண்ணு என்ன மிரட்டுறதுக்கு நான் ஒண்ணும் அவளுக்கு வாக்கப்பட்டவன் இல்ல, வக்கீல், அதுலயும் சீனியர்.
அத நீங்களே சொல்லப்படாது, அடுத்தவா சொல்லணும். சாஸ்திரிகளே சேத்த இப்படி திரும்புங்க, சொல்லுங்க மந்திரத்தை.
பேரை சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க.
மாத்ருபூதம்.
கோத்திரத்தையும் சொல்லுங்க.
பாரத்வாஜ கோத்திரம்.
இப்ப சொல்லுங்க மந்திரம்.
இருங்க இருங்க, இப்ப எதுக்கு மந்திரம்?
உமக்கு தர்ப்பணம் பண்ணத்தா? என்ன தினம் என் குழந்தை உங்ககிட்ட வேலையும் பார்த்து உங்க பாட்டையும் வாங்குறதை விட இன்னைக்கு ஒரே அடியா உமக்கு எள்ளும் தண்ணி இறைச்சு தர்ப்பணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
மாமி ரொம்ப நன்னா இருக்க.
ஷோ
நான் உயிரோட இருக்கும் போதே அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து நேக்கு தர்ப்பணம் பண்ண போறேல.
பின்ன அம்மா, இந்த கேஸ் எல்லாம் யாரால வந்ததுன்னு முதல்ல கேளு.
இந்த ஜந்து கிட்ட போய் என்ன கேக்குறது? இவரை விட நேக்கு நன்னாவே தெரியும். இத பாருங்க, என் குழந்தை ஒரு நல்ல வக்கீல் கிட்ட போற கட்சிக்காரால எல்லாம் கெடுத்து புடிச்சு மடக்கி உங்க கிட்ட கொண்டு வந்து குடுக்கறா. நீங்க ஒண்ணு அவளை பாராட்ட வேண்டாம். அட்லீஸ்ட் இந்த ஊத்த வாயால அவளை திட்டாம இருக்கலாமா இல்லையா?
அப்படி கேளுமா, இந்த மூஞ்ச பார்த்து யாரு கேஸ் கொடுப்பாங்க? எல்லாம் என்னாலதான்.
இத வாருவாய்.
என்ன ஓய்?
ஒய் not ஓய்? நான் ஒண்ணு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கப்படாது. இந்த கேஸ் கட்டை எப்படி பிடிக்கிறதுனாவது உமக்கு தெரியுமா?
அது கூட நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அட தூத்தரிக்க கேட்டாளா? வெக்கமா இல்ல? இத பாருங்க, ஏன் குழந்தை கேஸ் கட்டா புடிக்கிறது மட்டும் இல்ல, தோ இப்படியும் போடுவா அப்படியும் போடுவா. புடிச்சுக்கோங்க. வாமா குழந்தை.
போங்க. உங்க பொண்ணு இப்படி சைட்ல தானே போடுவா, நான் பேக்லயும் போடுவேனே.
ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள.
நீங்க தான் சுதா ரங்கநாதனா?
ஆமாங்க. கட்டை.
இது உங்க பொண்ணா?
ஆமா.
சரி வாங்க.
வணக்கங்க. இவ என் பொண்ணு. ஒரு நாள் காலேஜ்ல எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க. இவளும் கூட போயிருந்தா. திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல. என்னென்னவோ பேசுறா, சிரிக்கிறா. ராத்திரி ஆச்சுன்னா முருங்கை மரத்துல ஏறா இறங்குறா. சில சமயம் அங்கே படுத்துக்கிறா. இவளுக்காக நாங்க 4-5 முருங்கை மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம். நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
அம்மாடி, நீ கொஞ்சம் வெளியேறுமா?
எப்படிங்க குழந்தைய விட்டுட்டு?
Rita.
Yes boss.
ம்
Madam please வாங்க. ஒன்னும் ஆகாது மேடம், உங்க பொண்ணோட நன்மைக்காக தானே சொல்றோம். வாங்க போலாம். வாங்க மேடம், வாங்க.
பாப்பா, உன் பேர் என்னப்பா?
கலா.
நல்ல பேரு. என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாமா? நல்ல படிப்பு. காலையில சாப்பிட்டியா?
இல்ல.
ம். டீ சாப்பிட்றியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிட்ற?
பாதாம் கீர், ஐஸ் போட்டது.
பாதாம் கீரா? அது எனக்கே தர்றதில்லம்மா.
அப்புறம் எதுக்குடா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
தாவா?
ஆமாண்டா, பெட்ரூமா ஸ்லைட் போட்டு கடை வேற திறந்து வச்சிருக்க.
பெட்ரூம் பாக்ஸ் லைட்டு கடையா? யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிச்சேன்.
நான் தான். எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்ன நான் தான் சிரிக்கிறேன்னு சொல்றேன்ல?
அட ஒண்ணு இல்லம்மா, இந்த பக்கம் யாரோ சிரிக்கிறாங்க, கொஞ்சம் சும்மா இருவே.
ஏண்டா மழை மாதிரி இருந்த எங்க அம்மாவையும் வெளிய அனுப்பிட்ட, இப்ப நீ நானும் தானே இருக்கோம், வேற யாரும் சிரிச்சிருப்பாங்க?
ஐயோ, நான் சொல்றத கேட்டு.
என்னடா முழிக்கிற? ஏண்டா இவ்வளவு பெரிய கடையை திறந்து வச்சிட்டு இருக்க, கல்லால வேற உட்காந்துக்கிற, பாதாம் கீர் கேட்டா மட்டும் இல்லங்கிற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எது கடை கல்லாவா? ஏம்மா, இது ஜூஸ் கடை இல்லம்மா, பேய்களோட பேச்சு நடத்துற இடம்.
பேச்சுவார்த்தையை நடத்துற பித்தலாட்டம் பண்ற பொறம்போக்கு நாய் நீ.
நல்லா திட்டு.
நல்லா திட்டா? யாரா நீ? அம்மா!
ஏண்டா என்ன கட்டியா பிடிக்கிற? பிச்சிடுவேன்.
ஐயோ, இந்த பக்கம் வேற யாரோ. ஏன்டா இப்படி பண்ற? யாரா நீ?
டேய் என்னடா ஆரம்பத்துல இருந்து பொம்பளை புள்ள வாடா போடா பேசிட்டு இருக்க? ஆமா, நான் என்ன ஆம்பளை மாதிரியா இருக்கேன்? எனக்கு நான் மீசையா இருக்கு? கொங்கா பையல.
கொங்கா பயலா?
ஆமா பின்ன.
அம்மா.
என்ன அம்மா?
ஐயோ, ஆத்தி.
என்ன ஐயோ? என்னடா ஆத்தி?
ஏன் வந்து உன் பொண்ணு முதல்ல கூட்டி போமா.
ஏய், அவங்கள எதுக்குடா கூப்பிடுற? எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது.
அட பாவி, பாவாடை வேற தூக்குறியா நீ? உன்ன
ஐயோ, என்ன மாதிரி பாப்பா அந்த பக்கம் வாமா.
விடுமா விடுமா, விடு என்ன.
ஏமா என்னம்மா உள்ள கடிச்சு வைக்கிறா?
அவ அப்பப்ப விளையாட்டுக்கு அப்படிதாங்க செய்வா. காலையில எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில வர்றீங்களா? இந்த பக்கம் தலை
டேய் வருவேண்டா. அடுத்த தடவை வரும்போது பாதாம் கீர் மட்டும் வாங்கி வைக்கல கொரவழி கடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஏய் வாடி.
வாங்கி வைக்கணுமா? ஆஹா, ஆமா, இப்ப பாவாடைய தூக்குனது யாரு?
நேருக்கு நேர் பஸ் மோதல். நேரா வந்தா மோதாம என்ன பண்ணும்? வர வர பேப்பர்ல ஒரு நல்ல செய்தியே காணுமே. இந்தா போட்டாங்கடா, கண்ணீர் அஞ்சலி, 22ஆம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி, அமரர் அண்ணாமலை அவர்கள், தோற்றம் மறைவு, இப்படிக்கு உற்றார் உறவினர்கள். கிழிஞ்சது.
வாங்க வாங்க, இதான் நீங்க தங்க போற அரண்மனை. எப்படி இருக்கு?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அரண்மனைங்கிற அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிற. என்னப்பா
டேய், யார் அது மூஞ்சி புதுசா இருக்கு?
பேரு பசுபதி, எங்க ஊரு பக்கத்து ஊரு ஒத்தப்பாலம்.
அதுக்காக
அதுக்காக ஒண்ணும் இல்லடா, கேப்ஸ்ல புதுசா வேலை செஞ்சிருக்கிற டிரைவர்.
அதுக்காக
அதுக்காக நம்ம கூட தான் தங்க போறாருங்கிற.
இங்க வாடா. இப்படி இந்த ரூம் எடுக்கும்போது நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன? பாத்ரூம் போனீங்கன்னா தண்ணி ஊத்த மறந்துடாத, ராத்திரி லைட்டை போட்டீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ண மறந்துடாத, வாடகை 50-50 இப்படி எவ்வளவோ சொன்ன.
டேய், அதை விடு. இந்த ரூம் எடுக்கும்போது உனக்கு தெரிஞ்சவங்களோ எனக்கு தெரிஞ்சவங்களோ யாரும் வரக்கூடாது. நாம் இருவர் நாமே இருவர் இருக்குன்னு சொன்னேன்ல. இப்ப மூணாவது மனுஷனை கூட்டம் தான் என்ன அர்த்தம்?
நாம் இருவர் நமக்கும் ஒருவர் அப்படின்னு அர்த்தம். ஏண்டா மூணாவதா ஒருத்தன் வாடகை ஷேர் பண்றதுக்காக வந்திருக்கான், என்ன அர்த்தம் ஏது அர்த்தம்னு பேசிக்கிட்டே இருக்கேடா. வெண்ண வாடகை சத்தம் போட்டதுனால கோவிச்சு போயிட்டார் போல இருக்கேடா. ஆள் அனுப்பிச்சு தும்மல் வேறையா?
இங்கதான் இருக்கேன். உங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்றாரு?
இது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றான். ஆனா அவன் முகம் தான் கோவமா இருக்கும், உள்ளுக்குள்ள சந்தோஷம் பொங்கிக்கிட்டே இருக்கு.
எப்படி லைசன்ஸ் எடுத்தோன்னு ஒத்த பாலத்துல நேரம் இங்க வந்தாச்சா?
இல்ல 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 இல்ல, சின்ன வயசுல ஊரை விட்டு ஓடி வந்துட்டேன். கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் கொஞ்ச நாள் ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், அப்படி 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 அப்படி. கடைசியில கொஞ்ச நாள் பாம்பேல தான் இருந்தேன். காத்து மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு கடைசியில இங்க வந்துட்டேன். நீங்களும் டிரைவிங் தானே?
இல்ல ஷேவிங் அப்பப்ப கட்டிங்கும் பண்ணுவாரு.
சாதாரண கட்டிங் கிடையாது, step cutting, disco cutting, pop cutting, எல்லா கட்டிங்களையும் நான் தான் கிங். குறிப்பா சொல்லணும்னா மொட்டை அடிக்கிறதுல நான் எக்ஸ்பர்ட். என்ன தலையை தடவுற?
அது வந்து ஒண்ணு இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் அதெல்லாம் வந்து ஒரு முன் அனுபவம் தான்.
ஏன்
பாத்ரூம் எங்க இருக்குது?
இப்படி நேரா போய் அப்படி வெளியே போனீங்கன்னா பாத்ரூம்.
ஓ, thank you.
தண்ணி ஊத்த மறந்துடாதீங்க, சொல்லிட்டேன்டா.
ஷூர்.
22ஆம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி. ஐயோ,
என்ன பேப்பர் ஷாக் அடிக்குதா?
பேப்பர் சாக்கடிக்கிறடா, பேப்பருக்குள்ள சாக்கடிக்குது.
பேப்பருக்குள்ள ஷாக்கா?
ஏண்டா ஆளை கூட்டு வாடானா ஆவியை கூட்டு வந்து விட்டுருக்க?
ஆவியா?
இங்க பாருடா, 22ஆம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி. இவனை பாத்தியா, முடிய வெட்டிட்டு டை அடிச்சிட்டு கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு வந்திருக்கான்.
ஆஹா, அதனாலதான்டா வரும்போது அப்படி சொல்லியிருக்கான்.
என்ன சொன்னா? சத்தமா சொல்றான்.
அமானுஷ்ய சக்தி அவங்கிட்ட இருக்கிறதா சொன்னான்டா.
அமானுஷ்ய சக்தியோ ஆவி சக்தியோ, ஆனா அவன் இப்ப பேசும்போது கூட ஒரு வார்த்தை சொன்னான், கவனிச்சியா?
என்ன சொன்னான்?
ஊரு பூரா காத்து மாதிரி சுத்தி வந்திருக்கேன்னு சொன்னான்.
சொன்னான் சொன்னான் சொன்னான். இப்போ என்னடா பண்றது?
முதல்ல அவன் என்ன பண்றான்னு போய் பாப்போம்.
கவனி.
வேட்டி கட்டி ரொம்ப நாள் ஆச்சு, அதான் இடுப்புல நிக்க மாட்டேங்குது.
இடுப்பு இருந்தா தான் நிக்கும்.
ஆவிக்கு ஏதுடா இடுப்பு?
பாஸ் பாஸ், ஏன் நடுமுதுகுல தீ பிடிச்ச மாதிரி இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
என்ன எல்லாம் காரணமா தான். ஆமா, ஆத்தாலும் மகளும் வந்தாலும் இல்ல, கூட வேற ஆள் யார் வந்தானா?
யாரும் வரலையே.
வந்தா வராம இப்படி ஆம்பளை குரல்ல சிரிக்கிற சத்தம் கேக்குது, பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை தட்டுது, திடீர்னு பாவாடை தூக்கிட்டு பின்னால் அடிக்குது. அது யாரு, எந்த ஊரு, அது பேர் என்ன நான் தெரிஞ்சாகணும்.
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலையா? அதே குரல், அதே ஆளு. ஐயோ,
கட்டிலு கடியில என்னடா பண்ற?
இங்கே வந்துட்டியா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்துக்கப்பா, என்னை காப்பாத்துக்கடா சாமிகளா. ஐயோ அத்தி அம்மா, ஐயோ
மூடிய மூடாத, வேர்க்கும் இல்ல.
இங்கே எப்ப வந்த?
உனக்கு முன்னாலே வந்துட்டேன்.
ஐயோ, என்ன அது?
எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்ல.
கேட்காமையா அங்க இங்கேயும் லோலோன்னு நாயா அலையுறே. நீ யாருப்பா, எங்க இருக்க?
நான் செத்து 22 வருஷம் ஆகுது.
22 வருஷமா? அப்ப பேயா நீ?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, நீ அப்படியே வச்சுக்க. ஆம்பளை பையன் அழக்கூடாது.
ஆமா, இதுல தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒரு மகன் இருக்கா, நான் அவன் கூட பேசணும்.
ஓ மாண்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? தாராளமா போய் பேசி என்னையா போட்டு படுத்துற?
நான் பேசுறது உனக்கு மட்டும் தான் கேட்கும், அதனால உன் மூலமா தான் பேச முடியும்.
ஏன் மூலமா பேசணுமா? அவன் செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சாகலையே உயிரோட தானே இருக்கேன்.
ஓஹோ, உயிரோட இருக்க அவன்கிட்ட செத்து போன நீ பேசணுமா? அதுக்கு நான் தான் கிடைச்சலாயா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதியா? நானே ஒரு டுபாகுரு, அரை குறையுமா தொழில கத்து வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்தாத.
யார்கிட்ட ரீல் விடுற? கதவு தானா திறக்குது, கை வச்சா லைட் எரியுது, இதெல்லாம் எப்படி?
ஓஹோ, அதை பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா? ஒருத்தர் கம்பி கட்டி கதவு இருக்கிறான், ஒருத்தர் தினம் காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான். இதெல்லாம் செட்டு ஒர்க்கு.
அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு?
ஐயோ, அது பில்டப்யா. மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய வரும், வியாபாரம் நல்லா ஓடும். இதெல்லாம் தொழில் ரகசியம். ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது.
முடியாது?
முடியாது.
அப்ப என்னால போக முடியாது.
ஏன் முடியாது?
நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் உன்னை விட்டு என்னால போக முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நீ எங்க இருக்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன்? சரி, அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன்.
ஐயோ, நான் ஏதோ சிவனேன்னு ஒரு இடத்த பிடிச்சி மருந்தை குடிச்சவன், லாரியில் அடிபட்டவன், ரயில் அடிபட்டு செத்தவன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு ரீலை விட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப யாரு முகத்துல முடிச்சனும் நிஜமாவே ஒரு ஏழரை நாட்டு பேய் வந்து தினம் என்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கு.
யாருகிட்ட பேசிட்டு இருக்க?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கப்பா. ஆமா, உன் மகன்கிட்ட ஏதோ முக்கியமா பேச போறேன்னு சொன்னியே, நீ பேசுனா எனக்கு தான் கேட்கும், அவனுக்கு கேட்காது. அப்புறம் எப்படி பேச போற?
அதுக்கு தான் நீ இருக்கியே.
நான் பேசினாப்புல நம்புவானா அவன்?
நம்ப வைக்க வேண்டியது ஓம் பொறுப்பு.
எப்படி
எப்படிங்கிறத அப்படி வந்து சொல்றேன். வா வா.
அங்க போயிட்டியா? அடாடாடாடாடாடாடா, இன்னும் வரலையா நீ?
தனியா எங்க போற? ஆ வா.
அட போய் போய் செத்தவன் சாவாசம் கிடைச்சிருக்கு பாரு.
இது அப்படியே டைப் பண்ணும்.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்க ஆபீஸ்ல பசுபதினு ஒரு பையன் வேலை பார்க்கறானா?
ஆமா, எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல, அவர் கூட கொஞ்சம் பேசணும்.
யாரு நீங்களா?
நான் கிடையாது, அவங்க அப்பா.
அவர் எங்க இருக்காரு?
இந்த இருக்காரு.
எங்க இருக்காருன்னு சொன்னீங்க?
இந்த இருக்காரு இல்லைங்க.
இதுல பேசுங்க, அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவார்.
அப்படிங்களா?
ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும்.
ஓவருங்க.
பேசி முடிச்ச உடனே.
ஓகேங்க. Hello, over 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 over.
Hello, over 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 over. யாரு பேசுறீங்க? ஓவர்.
இல்லைங்க, பேசும்போது ஓவர் சொல்ல சொன்னாரு, அதான் ஓவர் சொன்னங்க.
அப்படியா, சரி வச்சிருத்தா. ஓவர்.
இல்லைங்க, இன்னும் பேசவே இல்லையே. ஆமா, நீங்க யாரு?
பசுபதி பேசுறீங்க. ஓவர்.
ஏப்பா, நீ ஏதோ வெறும் பசுபதினா ஒரு ஓவர் பசுபதிங்கிறாரு.
அவன் தான் பேசு.
அவர் தானா? சார், என் பேரு ஆவடையப்பன் ஓவர். நான் ஒரு மீடியம் ஓவருங்க.
மீடியேட்டரா? அந்த விஷயம் எனக்கு இப்ப தேவையில்லை. ஓவர்.
மீடியேட்டர் ஓவர் இல்லைங்க, மீடியம் ஓவர்.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
நானு இந்த ஆவிகளோட எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த ஆபீஸ் நடத்துற முதலாளிங்க. ஓவருங்க.
ஆவியா? சரி சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஓவர்.
அதாங்க, உங்க அப்பா உங்கள்கிட்ட ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாருங்க. அது விஷயமா தாங்க பேசணும். ஓவருங்க.
என்னது அப்பாவா? ஓவர்.
ஐயோ, அவர் உங்ககிட்ட மட்டும் ஓவர் இல்லைங்க, என்கிட்டயும் ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் அவர் வேற எங்கேயும் இல்ல, உங்க ஆபீஸ்ல ஏன் பக்கத்துல தான் இருக்காரு.
ஏய், என்னங்கடா அது? எத்தனை பேரடா கிளம்பி இருக்கீங்க? எங்க அப்பன் சத்து 22 வருஷம் ஆகுது. வேட போனங்கயா. ஓவர்.
Hello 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 hello. ஐயோ, நான் அப்பயே சொன்னேன் கேட்டியாப்பா நீ? இப்ப போன்ல பேசிட்டு வச்சுதான் பாரு, என்ன சிலிப்பு.
இன்னொரு தடவை பேசு.
இன்னொரு தடவை பேசினா மட்டும் பேசிடுவானா தான் செய்வான்.
பேசு.
ஐயோ ஐயோ, எஸ் சுஷ்மி சார்.
யாருகிட்ட பேசணும்னு சொன்னீங்க?
அவங்க அப்பா கிட்ட.
அவர் எங்க இருக்கிறாரு?
இந்த இருக்காருல்ல. ஆஹா, ஆவியில விட பாவிக பார்வை பயங்கரமா இருக்கே.
என்ன பேசுன?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏண்டா அவன் என்னடான்னா எங்க அப்பா செத்து போய் 22 வருஷம் ஆச்சுன்னு சொல்றான். நீ என்னடான்னா அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி எரும மாட்டை காட்டுற.
ஐயோ, எரும மாடு இல்லைங்க, இந்த இருக்காரு. என்ன?
Get out.
இல்லங்க, வெளியே போல அவர் தான் சொல்றாருல, போயா.
வெளியே போ.
தேவையா தேவையா தேவையா? இப்படி தேவையில்லாம உங்ககிட்ட எல்லாம் சிக்கி சீரழிகிற அளவுக்கு என் வாழ்க்கை ஆகி போச்சே. ஆமா, இப்ப எந்த பக்கம் இருக்க?
உன் சோத்து கை பக்கம் தான்.
சோத்துக்கையா? சோத்துக்கை இந்த பக்கம் தானா? மறந்து போச்சே. ஆமா, உன்னை தெரியாம கேக்குறேன், இங்கிட்டு வந்துட்டியா?
இங்க
சொன்ன மாதிரி ஒரு பக்கமா நின்னு தொலைய வேண்டியதானே.
கால் இல்லாத என்ன எப்படி ஏன் நிக்க சொல்ற? நானே காத்தோட காத்தா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆமா, இப்ப ஏன் புலம்புற?
புலம்பாம என்ன பண்ண முடியும்? புலம்பாம என்ன பண்ண சொல்ற? போச்சுல, போச்சா போச்சா எல்லாம் போச்சா? நானே 50 100 அப்பப்ப அவன் மட்டும் அரிச்சு கஞ்சி குடிச்சிருந்தேன். அதுல மண்ணில் போட்டியாப்ப சந்தோஷம் தானே? ஆமா, இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போற நீ?
எங்க போறது?
இங்கிட்டு வந்துட்டியா? ஐயோ, ஒரு பக்கமா நின்றுதல மூதேவி, நீ பாடா படுத்துறாயிலே. இந்த இடத்த விட்டு மேல எப்ப போற நீ?
என் மகனை சந்திச்ச பிறகுதான்.
கிழிஞ்சிச்சு.
எங்க?
அங்கெல்லாம் கிளியில விடு. உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு 5-10 கேட்டு வாங்கலாம். ஆனா நீ செத்து பேயா அலையிற உன்னை தேடி எப்படி வாக்குறது?
செத்தவன் உனக்கு காசு வாங்கணும், அவ்வளவுதானே? கவலைப்படாத, மேல போகும்போது உன்னையும் சேர்த்து கூட்டு போயிடுறேன்.
மேல போகும்போது கூட்டி போறியா? நீ கீழ இருந்து படுத்துற பாடு பத்தாதா? இனி மேல வர கூட்டி போகணுமா? முடிஞ்சா நீ காசு கூட இல்ல வேணாம்.
சரி, அவசரம்னா இப்பவே வாங்கிக்க.
யார்த்த?
அண்ணன் கிட்ட தான்.
அம்மா!
ஏன்டா தலையில அடிச்ச?
யோ, நான் எப்படி அவனை கைய வாங்கினேன்? அண்ணாமலை, ஆஹா, நீ இந்த வேலை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? ரொம்ப சந்தோஷம். டேய், போடா கொய்யால.